அத்தியாயம் இருநூற்று நாற்பத்தாறு நித்திய இசை பாகம் மூன்று. இரண்டு தீவிர வாள்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ஆன்மீக ஆற்றல் சுற்றிலும் வெளிப்பட்டது. ஒளிரும் சூரிய ஒளி தாக்குதலை தாங்கிய வாள்கள் குறுக்காக வெட்டப்பட்டு எலும்பு வாளை எதிர்கொண்டன. தொலைவில் ஒரு பெரும் அதிர்வு எழுந்தது. பிரகாசமான ஒளியின் வானவேடிக்கைகள் தோன்றி நூறு மீட்டர் சுற்றளவை வெளிச்சமாக்கின. லாங்ஹோசென் மேலெழுந்து நீலமலை ஒளியின் மலரை கையில் ஏந்தி ஒரு டிராகன் கர்ஜனை போன்ற ஒலியை எழுப்பினான். அவனது உடல் முழுவதும் பொன்னிறத்தில் மின்னியது. ஆன்மா இணைப்பு கட்டளைகளின் உயிர்ச்சக்தி வெளிப்பட்டது. இந்த நேரத்தில் மலையின் பக்கத்தில் இருந்த அவனது தோழர்கள் இந்த தாக்குதலின் ஒரு பகுதி வலியை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்ளத் தயாராக இருந்தனர். எலும்புக்கூட்டின் தாக்குதல் உண்மையிலேயே பயங்கரமான ஆற்றலை கொண்டிருந்தது. உண்மையில் லாங்ஹோசெனின் தாக்குதலில் ஒளியின் அலை, ஒளிரும் சூரிய ஒளி தாக்குதல், சூரிய ஒளி நெருப்பு மற்றும் உடனடி குறுக்கு வெட்டு ஆகிய நான்கு திறன்கள் இருந்தன. இவை பெரும் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி நீலமலை ஒளியின் மலரின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டன. ஆனாலும் இப்படியொரு பயங்கரமான தாக்குதல் வலுக்கட்டாயமாக உடைக்கப்பட்டது. இந்த எலும்புக்கூட்டின் தாக்குதல் அவனது தாக்குதலைப் போல முழுமையாக தயாராகவில்லை என்பது கூடுதல் நிபந்தனையாக இருந்தது. இப்போது லாங்ஹோசென் முழுமையாக உறுதியாக நம்பினான். நீலமலை ஒளியின் மலர் இல்லாமல் அல்லது எதிரியின் ஆயுதம் சிறப்பாக இல்லாமல் இருந்திருந்தால் அவன் இப்போது முடிந்து போயிருப்பான். இரண்டு வாள்களும் உடைந்து விட்டன. ஆனால் புனித ஆவி வாள் இதை எதிர்கொண்டிருந்தால் அது முற்றிலும் உடைந்து தூளாகியிருக்கும். அவனது இரு கைகளின் கட்டைவிரல்களும் எலும்பு முறிந்து கைகள் வலியுடன் தளர்ந்து விட்டன. இந்த எலும்புக்கூடு நினைத்ததை விட கடினமானது. இதன் ஆன்மீக ஆற்றல் ஆறாவது நிலையை எட்டியிருப்பது மட்டுமல்ல, அதன் திறன்களும் அப்படியே உள்ளன. பறக்க முடியாததைத் தவிர இந்த எலும்புக்கூடு ஆறாவது நிலையில் உள்ள ஒரு ஒளிரும் நைட்டைப் போலவே உள்ளது. ஆனால் இந்த மோதலில் எலும்புக்கூடும் லாங்ஹோசனை விட சிறப்பாக இல்லை. அதன் தரமற்ற எலும்பு வாள் துண்டு துண்டாக உடைந்து லாங்ஹோசெனின் நீலமலை ஒளியின் மலர் அதன் மார்பில் ஆழமான கீறலை ஏற்படுத்தியது. பற்றி எரியும் சூரிய ஒளி நெருப்பு அதன் உடலை எரித்து இந்த எலும்புக்கூடு இறுதியாக பெரும் காயமடைந்தது. இது இரண்டில் ஒரு எலும்புக்கூடு மட்டுமே, மற்றொரு எலும்புக்கூடு எப்படி இருக்கிறது? லாங்ஹோசென் எழுந்து நின்று தனது ஆன்மீக ஆற்றலை கண்களுக்கு மாற்றி ஹியூவின் திசையை ஒரு பார்வை பார்த்தான். பின்னர் அவனது முந்தைய அமைதியான பார்வை உடனடியாக முழுமையாக மங்கலாக மாறியது. ஒரு பெரும் சத்தத்துடன் ஹியூவின் வால் அந்த எலும்புக்கூட்டின் இடுப்பை தாக்கி அதை பறக்கவிட்டது. பறந்து சென்ற அது சூரிய ஒளி நெருப்பால் எரியப்பட்ட மற்ற எலும்புக்கூட்டை தாக்கி இரண்டும் ஒரே நேரத்தில் கரியாக மாறின.
ஹியூவின் உடல் தாக்குதல் திறன் இவ்வளவு வலிமையானதாக இருக்க முடியுமா? ஹியூ தனது உடலை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டதை பார்த்தபோது இது அவனது முதல் எண்ணமாக இருந்தது. உடனடியாக அடுத்து அவன் பார்த்தது மந்திரங்களின் தொடர் குண்டுவீச்சு. ஒளி, நெருப்பு, காற்று ஆகிய மூன்றாம் நிலை மந்திரங்கள் இந்த இரண்டு எலும்புக்கூடுகளுக்கு எதிராக புயல் மற்றும் மழையைப் போல தாக்கின. அவை அவற்றை அழிக்க போதுமானவை இல்லை என்றாலும் அவற்றின் வலிமை அவற்றை அசைவற்று அடக்குவதற்கு போதுமானதாக இருந்தது. லாங்ஹோசன் ஆழ்ந்த மூச்சு வாங்கினான். இப்போது ஹியூ குறைந்தபட்சம் ஆறாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் ஒரு மந்திர மிருகமாக இருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்தான். இவை மூன்றாம் நிலை மந்திரங்கள். ஆயுதங்களை கணக்கில் கொள்ளாமல் வலிமையில் அவன் ஹியூவுக்கு ஈடாக இருக்க மாட்டான். அதன் தோற்றத்தை பார்க்கும்போது அதன் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் மிகவும் வலிமையானதாக இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் அவனை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் லாங்ஹோசென் தனது உடல் முழுவதும் ஒரு வெப்பத்தை உணர்ந்தான். எலும்புக்கூட்டின் தாக்குதலால் ஏற்பட்ட அசௌகரியம் மறைந்தது. அவனது உடலின் எலும்புகள் முழுவதும் வெப்பத்தால் நிரம்பி வழிந்தன. கைகளில் இருந்த வலியும் பெருமளவு குறைந்தது. கூடுதலாக அவனது கட்டைவிரல் காயம் இரத்தம் கசிவதை நிறுத்தியது. நித்திய மெலடி மாலையானது லாங் ஹோசனுக்கு இப்படியொரு சக்தி வாய்ந்த சுய குணப்படுத்தும் திறனை அளித்தது என்பதில் சந்தேகமில்லை. எந்த தயக்கமும் இல்லாமல் லாங் ஹோசன் நீலமலை ஒளியின் மலரை இறுகப் பற்றினான். அது அவன் கையில் மின்னியது. எலும்புக்கூட்டின் உடல் திடீரென ஒளிர்ந்தது. ஒரு மெல்லிய டிராகன் கர்ஜனை கேட்டது. நீலமலை ஒளியின் மலர் நீலம் மற்றும் மஞ்சள் இரு வண்ணங்களாக மாறி ஒரு கூம்பு வடிவில் ஒளியை வீசியது. இது ஒளிரும் மழை, துளைக்கும் மலர். இந்த தாக்குதலை மேற்கொண்டபோது லாங் ஹோசன் சுற்றுப்புறத்தையும் இந்த திறனை பயன்படுத்தியதால் ஏற்பட்ட ஆற்றல் நுகர்வையும் கவனமாக அவதானித்தான். மகிழ்ச்சியாக நீலமலை ஒளியின் மலரின் பரிணாமத்தால் இந்த தாக்குதலின் ஆன்மீக ஆற்றல் நுகர்வு பெருமளவு குறைந்திருப்பதை அவன் கண்டான். இது இன்னும் இரண்டாயிரம் அலகுகளை நுகர்ந்தாலும் ஒரு முறை இதை பயன்படுத்திய பின் அவனது முழு போர் வலிமையையும் இழக்கச் செய்யும் தாக்குதல் இல்லை. ஆன்மீக ஆற்றல் நுகர்வு குறைவதற்கு பதிலாக ஒளிரும் மழை துளைக்கும் மலரின் வலிமை மேலும் கொடூரமாக மாறியிருந்தது. முதலில் இந்த தாக்குதல் இரு உறுப்பு ஒளிகளை இணைத்து ஒரு பயங்கரமான ஊடுருவல் ஆற்றலை உருவாக்கியது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. வானில் பறந்து செல்லும்போது நீல ஒளி படிப்படியாக மறைந்து முழுமையாக பொன்னிற ஒளியில் கலந்து இலக்கை உடனடியாக தாக்கியது. அந்த எலும்புக்கூட்டின் உடல் திடீரென வெள்ளை பனி போல மாறி ஆச்சரியமாக உறைந்து போனது. பாங்! நெருப்பை அணைக்க முயற்சித்து திணறிக்கொண்டிருந்த அந்த எலும்புக்கூடு உடனடியாக சாம்பலாக மாறியது. ஒளிரும் மழை துளைக்கும் மலர் ஒரு நீல வளையத்தை பரப்பி அதன் துணையை தாமதப்படுத்தி ஹியூவால் வீசப்பட்ட மந்திரங்களின் குண்டுவீச்சை மேம்படுத்தியது.
இறுதியாக ஒரு எலும்புக்கூட்டை அழித்து விட்டார்கள். லாங்ஹோசென் இறுதியாக மூச்சை விடுவித்தான். அந்த நேரத்தில் ஒரு வினோதமான காட்சி நடந்தது. ஒரு வெள்ளை ஒளி லாங்ஹோசெனின் முன் தோன்றி மின்னல் போல வந்தது. லாங்ஹோசென் புனித ஆவி வாளை பயன்படுத்தி அதை தடுக்க முயன்றான். ஆனால் மோதலில் இந்த வெள்ளை ஒளி சிறிதும் தடுக்கப்படாமல் அடுத்த கணத்தில் அவனது உடலில் கலந்து விட்டது. உடனடியாக ஒரு இதமான வெப்ப உணர்வு அவனது மார்பை நிரப்பியது. லாங்ஹோசென் அவசரமாக தனது உடலை ஆராய்ந்தான். ஆச்சரியமாக புனித ஆன்மீக அடுப்பின் பக்கத்தில் ஒரு வெள்ளை திரவம் மிதப்பதைக் கண்டான். அது மிகவும் தூய்மையானதாக இருந்தது. இதற்கு எந்த உறுப்பு பண்பும் இல்லை, ஆனால் மிகவும் செறிவாக இருந்தது. ஒரு துளி அந்த வெள்ளை திரவ ஆற்றல் பத்து துளிகள் திரவ ஆன்மீக ஆற்றலுக்கு சமமாக இருக்கும் என்பதில் லாங்ஹோசென் முழுமையாக உறுதியாக இருந்தான். இரண்டு எலும்புக்கூடுகளில் ஒரே ஒரு எலும்புக்கூடு மட்டுமே எஞ்சியிருந்தது. மீதமுள்ள போரில் எந்த பதற்றமும் இல்லை. லாங்ஹோசென் தனது புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு திறனை பயன்படுத்தி ஹியூவுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டான். எலும்புக்கூட்டுக்கு முன்பு போல பயங்கரமான தாக்குதலை மீண்டும் செய்ய வாய்ப்பு கொடுக்காமல், அதன் பாதுகாப்பு திறன்கள் அதன் தாக்குதல் ஆற்றலை விட மிகவும் குறைவாக இருப்பதையும் அதன் குறைந்த புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி அதை அழித்தான். ஆனால் இந்த இரண்டு எலும்புக்கூடுகளை அழித்த பிறகு லாங்ஹோசென் உடல் மற்றும் மனதளவில் மிகவும் களைப்பாக உணர்ந்தான். ஆச்சரியமாக அவனது ஆன்மீக ஆற்றலில் எண்பது விழுக்காடுக்கும் மேல் நுகரப்பட்டிருந்தது. ஹியூவின் மந்திர ஆற்றலும் பெருமளவு நுகரப்பட்டிருந்தது. இரண்டாவது எலும்புக்கூட்டை அழித்தவுடன் மற்றொரு வெள்ளை திரவ துளி அவனது உடலில் நுழைந்தது, முன்பு நடந்தது போலவே. லாங்ஹோசென் மேலும் முன்னேற முயற்சிக்கவில்லை. தனது தற்போதைய நிலையில் மற்றொரு இரண்டு எலும்புக்கூடுகளை அல்லது அதற்கு மேல் எதிர்கொண்டால் வெற்றி பெறுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதை அவன் அறிந்திருந்தான். ஒரு வகையில் இந்த இரண்டு எலும்புக்கூடுகளை வெல்வது முன்னால் காத்திருக்கும் சவால்களின் ஒரு முன்னோட்டமாக இருந்தது. தரையில் இருந்த வெள்ளை எலும்புகள் மெல்ல மெல்ல மறைவதை பார்த்து லாங்ஹோசென் குறுக்காக அமர்ந்து தன்னுள் இருந்த திரவ ஆன்மீக ஆற்றலை தூண்டி அந்த இரண்டு வெள்ளை திரவ துளிகளை உறிஞ்ச முயற்சித்தான். முடிவு அவனை உற்சாகப்படுத்தியது. அந்த இரண்டு உறுப்பற்ற திரவ துளிகள் எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. ஒரு குறுகிய உறிஞ்சுதல் செயல்முறைக்குப் பின் அவை அவனது ஆன்மீக ஆற்றலின் ஒரு பகுதியாக மாறின. அவன் மதிப்பிட்டபடி ஒவ்வொரு திரவ ஆற்றல் துளியும் அவனது ஆன்மீக ஆற்றலை பத்து அலகுகள் அதிகரிக்கும் விளைவை கொண்டிருந்தது. ஆனாலும் லாங்ஹோசென் மனம் மகிழ்ச்சியற்று இருந்தான். தற்போது அவனது ஆன்மீக ஆற்றல் குறைவாக இருந்ததால் இந்த இரண்டு திரவ ஆற்றல் துளிகள் அவனது ஆற்றலை சிறிது மீட்டெடுக்க உதவியது மட்டுமே, அதற்கு மேல் எதுவும் இல்லை.
இது உண்மையான அர்த்தத்தில் அவனது மொத்த ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கவில்லை. லாங்ஹோசென் உடனடியாக தனது தவறை உணர்ந்தான். அவன் தனது ஆன்மீக ஆற்றல் முழுமையாக மீட்கப்பட்ட பின்னரே அதை உறிஞ்சியிருக்க வேண்டும். ஒரு எலும்புக்கூட்டை வெல்வது அவனது ஆன்மீக ஆற்றலை பத்து அலகுகள் வலுப்படுத்தும். இது பயிற்சியை விட மிக வேகமாக இருந்தது. இந்த இரண்டு எலும்புக்கூடுகளின் வலிமை மிகவும் கொடூரமாக இருந்தாலும் அவற்றை வெல்வது தெளிவான பயன்களை கொண்டிருந்தது. நித்திய கோபுரத்தில் உள்ள மரணத்தின் அவுராவுடன் லாங்ஹோசனுக்கு அரை மணி நேரம் மட்டுமே தேவைப்பட்டது அவனது ஆன்மீக ஆற்றலை முழுமையாக மீட்டெடுக்க. மீண்டும் எழுந்து நின்ற லாங்ஹோசென் முன்னேறாமல் இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று முடிவு செய்தான். நித்திய கோபுரத்தில் இந்த அனுபவம் அவனுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. மேலும் ஸ்லம்பரிங் கலாமிடி எலக்ஸ் பற்றிய ஆர்வமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் ஏழாவது நிலையை எட்டிய பிறகு மட்டுமே இந்த ஆயிர ஆண்டுகளாக இருக்கும் கோபுரத்தை சவால் செய்ய தகுதி பெற முடியும் என்பதை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். இது ஒரு நாளில் அல்லது இரண்டு நாட்களில் முடியக்கூடிய ஒன்றல்ல. நெக்ரோமாஞ்சி மந்திரத்தின் கட்டுப்பாடு இருப்பதால் ஒன்பதாவது நிலையை எட்டாமல் இந்த கோபுரத்தின் உச்சியை அடைய முடியாது. இந்த இரண்டு எலும்புக்கூடுகளுடன் இந்த கோபுரத்தை பற்றிய லாங்ஹோசெனின் ஆரம்ப பயம் மறைந்து விட்டது. எலெக்ஸின் மரபை பெற வேண்டும் என்று நான் விரும்பவில்லை, ஆனால் இங்கு அனுபவம் பெறுவது தீங்கு செய்யாது. நிச்சயமாக இந்த நித்திய கோபுரத்தில் இன்னும் பல மர்மங்களும் புதிய பொருட்களும் நான் கண்டறிய காத்திருக்கின்றன. இந்த இடத்தை தனது அணியினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா என்பதை பற்றி திரும்பிய பிறகு யோசிக்க வேண்டும். குறைந்தபட்சம் கையேருடன் இதை பற்றி விவாதிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நெக்ரோமான்சர் என்ற வார்த்தை எந்த மனிதனுக்கும் அதிர்ச்சியை அளிக்கும். இதை பற்றி யோசித்தபோது லாங் ஹோசென் திடீரென உணர்ந்தான், திரும்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த குகையில் நுழைந்து ஐந்து மணி நேரம் ஆகிவிட்டது. ஹியூ கூட அவனை பின்தொடர்ந்து வந்திருந்தது. இந்த எண்ணத்துடன் லாங் ஹோசென் ஹியூவை அழைத்து கோபுரத்தின் வெளியே சென்று வெளியேற தயாரானான். அந்த நேரத்தில் ஹியூ திடீரென ஒரு புலம்பல் ஒலி எழுப்பி லாங்ஹோசெனின் வழியை தடுத்து நின்றது. என்ன? லாங்ஹோசென் நம்பிக்கையின்றி கேட்டான், என்ன ஆச்சு உனக்கு? லிட்டில் லைட் லாங்ஹோசனை எதிர்கொண்டு ஒரு பொன்னிற மணியை துப்பியது. லாங்ஹோசென் உள்ளுணர்வாக அதை பிடித்தான். அந்த பொன்னிற மணி அவன் கையில் விழுந்தவுடன் அது பொன்னிற நிறமாக மாறி நேரடியாக அவனது புருவங்களுக்கு இடையில் சென்றது. லாங்ஹோசெனின் மனதில் ஒரு குறுகிய நினைவு துண்டு தோன்றியது. அசுர வெட்டு, ஆன்மீக ஆற்றலை செறிவாக்கி வானத்தையும் பூமியையும் வெட்டுதல். இது ஆச்சரியமாக ஒரு திறனின் நினைவாக இருந்தது, மேலும் ஆறாவது நிலையில் உள்ள ஒரு திறன். இது அந்த எலும்புக்கூடு லாங்ஹோசனுக்கு எதிராக பயன்படுத்திய அதே தாக்குதல், இந்த பயங்கரமான தாக்குதல் ஆற்றல் கொண்ட திறன்.